ஓகே, நம்ம படிப்போம் யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரூப் ஃபோர் மற்றும் குரூப் டூக்கு ஜென்ரல் ஸ்டடீஸில் எப்படி படிக்கலாம், எவ்வளோ எளிய முறையில் படித்தோம் அப்படின்னா எழுபத்தஞ்சுக்கு எழுபத்தஞ்சு மதிப்பெண் எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் ஜென்ரல் ஸ்டடீஸில் என்னென்ன டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை எந்த முறையில் எளிமையாக அணு அணுகலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். ஓகே, ஃபஸ்ட்டு நமக்கு பொது அறிவு, சரிங்களா? பொது அறிவியல் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அடுத்து நடப்பு நிகழ்வுகள், அடுத்து புவியியல், அடுத்து இந்திய வரலாறு மற்றும் பண்பாடு, அடுத்து இந்திய ஆட்சியியல், அடுத்து இந்திய பொருளாதாரம், அடுத்து இந்திய தேசிய இயக்கம், அடுத்து தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து தமிழக வளர்ச்சி நிர்வாகம், அடுத்து திறனறிவு, மனக்கணக்கு, நுண்ணறிவு, ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் நாம் எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? எந்த சப்ஜெக்டை முதல் படிக்கணும், எதை கடைசியாக படிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஓகே, எழுபத்தஞ்சுக்கு எழுபத்தஞ்சு எடுக்கணும் அப்படின்னா எந்த டாபிக்லாம் முதல் படிக்கணும், எதை பின்னாடி படிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அது நீங்கள் எதைப்படி நீங்கள் படிச்சீங்கனாலே போதும். சரிங்களா? ஃபஸ்ட்டு எதை படிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பாலிட்டி. சரிங்களா? ஃபஸ்ட்டு பாலிட்டி தான் படிக்கணும். அதுக்கடுத்து ஐஎன்எம், இந்திய தேசிய இயக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐஎன்எம். அதுக்கடுத்து எக்கனாமிக்ஸ், அதுக்கடுத்து ஜியாகிரஃபி, அதுக்கடுத்து ஹிஸ்ட்ரி. சரிங்களா? இது மொத்தமாக படித்தோம்னாலே நமக்கு ஓரளவு சப்ஜெக்ட்ஸ் எல்லாத்தையுமே கவர் பண்ணிடலாம். சரிங்களா? இதுக்கு அடுத்து வேற என்ன படிக்கலாம் அப்படின்னா நம்ம சயின்ஸ், அதாவது யூனிட் எயிட்டு படிக்கணும், யூனிட் நைன் படிக்கணும். சரிங்களா? இதெல்லாமே படித்தோனாலே unit eight, unit nine cover ஆயிரும். இதுக்கப்புறம் சயின்ஸ் இருக்குது, அறிவியல் இருக்குது. அறிவியலை மூணு பகுதியாக பிரிப்பாங்கன்னு சொல்லி பார்த்துட்டோம். இது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அப்படின்னு சொல்லி மூணாக பிரிப்பாங்க. சரிங்களா? இதில் முன்னாடியே பார்த்தோம் நம்ம இந்த எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் இருக்கு இல்லையா, எழுபத்தஞ்சு கொஸ்டின் இன்ட்டு ஒன்று புள்ளி அஞ்சு மார்க் அப்படின்னு சொல்லி போட்டோம் அப்படின்னா எத்தனை மதிப்பெண் வருது? நூற்றி பன்னிரெண்டு புள்ளி ஐந்து மதிப்பெண் வருது இல்லையா? இதில் அதிகபட்சமாக நம்ம எழுபது மார்க்காச்சும் நம்ம எடுக்கணும். சரிங்களா? இது கூட எது ஆட் ஆகும் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நடப்பு நிகழ்வுகளும் ஆட் ஆகும். சரிங்களா? இதில் இந்த கரண்ட் அஃபேர் அப்படிங்கிறது எல்லா விதமாகவும் ஆட் ஆகும். அதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த பாலிட்டி அப்படிங்கிறது ஆறாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்புல வரைக்கும் இருக்கக்கூடிய பாலிட்டி தான் படிக்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு எதை எந்த பாலிட்டியை படிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு டென்த்து பாலிட்டியை முடிக்கணும். ஏன்னா அதில் தான் அரசியல் அறிவியல் அரசியல் அறிவியலில் அரசியல்னா என்னங்கிறத பற்றி சொல்லியிருப்பாங்க, எப்படி உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. இது ரெண்டையும் படிக்கிறத காட்டிலும் எதை படிக்கிறது ஈஸி அப்படின்னா லெவன்த்து மற்றும் டுவெல்த்து பாலிட்டி புத்தகம், அரசியல் அறிவியல் புக்கம் புத்தகம் இருக்கு இல்லையா, அதை படிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. சரிங்களா? டுவெல்த்தில் வந்து என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு எப்படி உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற டீட்டெயில் ஃபஸ்ட்டு பாடத்துலேருந்தே இருக்கும். அதில் முக்கியமான பாடங்கள் என்னென்ன அப்படிங்கிறது நான் பின்னாடி கொடுக்குறேன், அதுபடி அது பிரகாரம் படிச்சுக்கலாம். சரிங்களா? இதுக்கு அடுத்து வேற என்ன இருக்குது அப்படின்னா ஐஎன்எம். சரிங்களா? இன் ஐஎன்எம்மை பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்புலேயும் ஐஎன்எம் இருக்குது. அதே மாதிரி பத்தாம் வகுப்பு இருக்கு இல்லையா, அதுலேயும் ஐஎன்எம் இருக்குது. எட்டாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்புலேயும் ஐஎன்எம் இருக்குது. சரிங்களா? இந்த எட்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு ஐஎன்எம் இருக்கு இல்லையா, அதை எந்த விதத்தில் எப்படி படித்தோம்னா எப்படி மார்க் எடுக்கலாம் அப்படிங்கிறது ப இது பண்ணலாம். ஃபஸ்ட்டு எயித்து ஐஎன்எம் படிங்க, அதுக்கப்புறம் பத்தாம் வகுப்பு ஐஎன்எம் படிக்கலாம். இது ரெண்டையும் படித்து முடிச்சிட்டோம் அப்படின்னா பன்னிரெண்டாம் வகுப்பு இருக்கிறதும் ஐஎன்எம் தான். சரிங்களா? டுவெல்த்தில் இருக்கிறதும் ஐஎன்எம் தான், அதையும் சேர்த்து படிக்கலாம். சரிங்களா? அடுத்து எக்கனாமிக்ஸ். எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆறிலிருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் கொடுத்த எக்கனாமிக்ஸ் ப புத்தகங்கள் எல்லாமே காமனாக கொடுத்துருப்பாங்க. அதாவது என்னென்னா ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்து செவன்த்தில் சிக்ஸ்த்து செவன்த்து எயித்தில் இருக்கிறது தான் எதில் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா நைன்த்தில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் டென்த்தில் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிற டாபிக் மூலியமாகவும் நிறையா கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இது எல்லாமே படிக்கணும். இது மட்டும் இல்லாமல் லெவன்த்து டுவெல்த்து பன்னிரெண்டாம் வகுப்பு பதினோராம் வகுப்பு புத்தகம் இருக்கு இல்லையா, எக்கனாமிக்ஸ் பொருளாதாரம் அப்படிங்கிற புத்தகம், இதையும் நம்ம படிச்சாகணும். இதுல இருந்து அதிகப்படியான கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. சரி, இதுக்கு அடுத்து ஜியாகிரஃபி. சரிங்களா? ஜியாகிரஃபி எப்படி படிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து இதில் இருக்கிறது தான் நைன்த்தில் இருக்குது. சரிங்களா? இதுவே பத்தாம் வகுப்புல எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரெண்டாக பிரித்து கொடுத்துருக்காங்க. எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்தியன் ஜியாகிரஃபி, அதாவது இந்திய புவியியல், இந்தியன் ஜியாகிரஃபி இன்னும் இன்னொன்று தமிழ்நாடு ஜியாகிரஃபி, தமிழ்நாடு புவியியல் அப்படின்னு ரெண்டாக பிரித்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, இதில் எப்படி படிக்கலாங்கிறதும் நம்ம பார்க்குறோம். ஓகே, அதுக்கடுத்து வேற என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எக்கனாமிக்ஸ், அதாவது பொருளியல். எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் இதுலையும் சிக்ஸ்த்து செவன்த்து எயித்தில் இருக்கிறது தான் நைன்த்தில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் டென்த்தில் இந்தியன் எக்கனாமி, தமிழ்நாடு எக்கனாமி அப்படின்னு சொல்லி இதுவும் ரெண்டாக பிரிச்சிருக்கு. அதாவது இந்தியன் எக்கனாமி அப்படின்னும் இன்னொன்று தமிழ்நாடு எக்கனாமி அப்படின்னு சொல்லியும் ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. இதை தவிர நம்ம பதினோராம் வகுப்பு புத்தகத்தையும் பன்னிரெண்டாம் வகுப்பு புத்தகத்திலையும் செலக்டடான ஒரு டாபிக்ஸ் இருக்குது. அந்த செலக்டடாக இருக்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாத்தையும் நம்ம பார்த்தாகணும். சரிங்களா? எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும். அடுத்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஹிஸ்ட்ரி பார்க்க போகிறோம். ஹிஸ்ட்ரி வரலாறுல என்ன இருக்க போகுது அப்படின்னா சிந்து மொழி நாகரிகம் இருக்க போகுது, குப்தர்கள் இருக்க போகுது, டெல்லி சுல்தான்ஸ் இருக்க போகுது, முகலாயர்கள் இருக்க போகுது, மராத்தியர் இருக்க போகுது, தென்னிந்திய வரலாறு இருக்க போகுது, இந்திய பண்பாட்டின் இயல்புகள், வேற்றுமையில் ஒற்றுமை, இனம், மொழி, வரலாறு, இந்திய ஒரு மதசார்பற்ற நாடு அப்படிங்கிற டாபிக்லாம் இருக்க போகுது. இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத மட்டும் பார்த்துடலாம். அதாவது இது சிக்ஸ்த்து ஆறாம் வகுப்பில் ஒரு டாப்பிக்கும், ஆறாம் வகுப்பில் சிந்துவெளி நாகரிகம், குப்தாஸு, டெல்லி சுல்தான்ஸ்லாம் இருக்குது. இதில் இதில் இருக்குது. அதே மாதிரி ஏழாம் வகுப்புலையும் முகலாயர், மராத்தியர்ஸு, தென்னிந்திய வரலாறு இது எல்லாமே இருக்குது. எட்டாம் வகுப்பு வந்து நம்ம ஐஎன்எம்னு சொல்லி பார்த்துட்டோம். இதில் ரெண்டுலேயும் இருக்கிற டாபிக் வந்து ஒன்பதாம் வகுப்பில் இருக்குது. சரிங்களா? ஒன்பதாம் வகுப்பில் இருக்குது. இதை தவிர பத்தாம் வகுப்பு நம்ம வந்து ஐஎன்எம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம் இல்லையா, இந்திய தேசிய இயக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். இது ரெண்டில் இதில் எல்லாத்துலேயும் இருக்கிறது தான் எதில் இருக்குது அப்படின்னா பதினோராம் வகுப்பு புத்தகத்தில் இருக்குது. இதில் இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து சேர்த்து சேர்த்து படித்தோம்னா மட்டும்தான் ஹிஸ்ட்ரியை வந்து ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட் பண்ண முடியும். சரிங்களா? ஒவ்வொரு ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் ஒவ்வொரு டாபிக் வந்து கண்டினியூஸாக கொடுக்காம அங்கங்கே இங்கே ஒரு கருத்தையும் அங்கே ஒரு கருத்தையும் கொடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இதை வந்து எல்லாத்தையுமே வந்து ஒருங்கிணைச்சு வந்து படித்தாகணும். ஓகேங்களா? பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பதினாறாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு புத்தகம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ரெண்டில் இருக்கக்கூடிய அரசியல் அறிவியல் அறிவியலுக்குரிய டாபிக் எல்லாத்தையுமே எடுத்து பார்த்துக்கலாம். பார்த்துட்டோம் அப்படின்னாலே போதும். சரிங்களா? இதில் இருக்கிறத மொதல் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா இதில் பத்தாம் வகுப்புலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும் ஸ்டார்ட் பண்ணணும். பத்தாம் வகுப்பில் முக்கியமான டாபிக்ஸ் இருக்குது. இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு, சட்டப்பேரவை, பார்லிமெண்ட்டு, ஆளுநர், சரிங்களா? இவங்க பற்றின குறிப்புகள் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே ரொம்ப முக்கியம். ஒன்பதாம் வகுப்புலேயும் இந்த டாபிக்ஸ் இருக்குது, எட்டாம் வகுப்புலேயும் இந்த டாபிக்ஸ் இருக்குது. சரிங்களா? இது எல்லாத்தையுமே குடியுரிமை சார்ந்தது எல்லாமே இருக்குது. ஒற்று ஒன்று ஒன்றிய அரசு, மாநில அரசு, அடிப்படை உரிமை, அடிப்படை டிபிஎஸ்பி அதாவது அரசு நெறிமுறை கோட்பாடு, இதை பற்றின கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படை அப்படிங்கிறது எல்லாமே வந்து இதில் தான் இருக்குது. சரிங்களா? இது எல்லாமே ஃபஸ்ட்டு இதில் படிக்கணும். படித்தோம்னா மட்டும்தான் நம்ம இது பண்ண முடியும். சரிங்களா? இதுக்கப்புறம் வேற என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா யூனிட் நைன். சரிங்களா? யூனிட் நைன் இது எது கொடுக்குறாங்க அப்படின்னா இது தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் தான் கொடுக்குறாங்க. அட்மினிஸ்ட்ரேஷன் தான் கொடுக்குறாங்க, அதாவது நிர்வாகம். சரிங்களா? தமிழ்நாட்டின் நிர்வாகம் அப்படிங்கிற டாபிக் தான் கொடுக்குறாங்க. இந்த தமிழ்நாட்டின் நிர்வாகம் அப்படிங்கிற டாபிக் எப்படி இருந்து வரப்போகுது, இதுல வந்து வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதுக்குள்ள ஜாகிரபியும் வரும், எக்கனாமிக்ஸும் வரும். அதே மாதிரி ஐஎன்எம் தமிழ்நாட்டுக்காக போராடின விடுதலை போராட்ட வீரர்களை பற்றின டாபிக்ஸும் வரும். இதுக்கு கூடயே நம்மளோட ஹிஸ்ட்ரியும் வரும். சரிங்களா? இந்த டாபிக்ஸ் எல்லாமே கலந்தது தான். இதில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி எது எதெல்லாம் வருதோ அது எல்லாமே இந்த தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகம் அப்படிங்கிற டாபிக் உள்ள வரப்போகுது. இது கூடயே சேர்த்து முக்கியமான திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்களா, அப்போ போடப்பட்ட திட்டங்கள் இருக்கும் இல்லையா? ஒரு அரசு உருவாகிறதுக்கு திட்டங்கள் கொண்டு வந்திருப்பாங்க இல்லையா, அந்த திட்டங்களும் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் தான் யூனிட் நைனில் வரப்போகுது. சரிங்களா? வேற என்ன ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சமூக நீதி மற்றும் சமூக நல்லிணக்கம், சமூக பொருளாதார மேம்பாட்டின் மூலாதாரம், தமிழகத்தின் கல்வி மற்றும் நலவாழ்வு முறைகள், தமிழக புவியியல் கூறுகள், பொருளாதார வளர்ச்சியில் அவற்றின் தாக்கம், இது எல்லாமே தான் இதில் இருக்குது. சரிங்களா? இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த டாபிக்ஸில் இருக்குது. இதை படிச்சோம்னாலே இதையும் படிச்சிடலாம். சரிங்களா? இதெல்லாம் முக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, தேசிய சின்னங்களை வந்து புதுசாக உருவாக்கியிருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக கூட நம்மளுடைய புதிய பாராளுமன்ற கட்டள கட்டடத்தில் அசோக சின்னத்தை வந்து புதுசாக கொண்டு வந்தாங்க இல்லையா, அதை பற்றின நிகழ்வு இருக்குது, ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் ஆளுமை, அதாவது புதிதாக நியமனம், யாராவது ஒருத்தவங்கள புதுசாக அப்பாயின்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ கூட நம்மளோட உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களை வந்து புதுசாக வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. யாரு? சஞ்சீவ் கண்ணா. அவங்கள பற்றியும், விளையாட்டில் நம்ம வந்து ஏதாவது பரிசு பெற்றிருப்போம். இப்போ ரீசெண்டாக கூட நடந்த விளையாட்டு போட்டிகளில் வந்து நம்ம பரிசு பெற்றிருப்போம், அதை பற்றின தகவல்களும். இது மட்டும் இல்லாமல் விருது, யாருக்காவது விருது கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதை பற்றின தகவல்களும் வேணும். இது மட்டும் இல்லாமல் திட்டம், தமிழக அரசு வந்து பல திட்டங்கள் கொண்டு வந்திருப்பாங்க, அந்த திட்டம் தொடர்பான செய்திகள் ரொம்ப முக்கியம். இது மட்டும் இல்லாமல் புவியியல் அடையாளங்கள், சரிங்களா? ராம்சார் தலங்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து நிறைய தலங்களை வந்து உருவாக்கியிருக்காங்க இல்லையா, அதை பற்றின இது வந்து தேவை. அது மட்டும் இல்லாமல் தொழில்நுட்பம், சரிங்களா? தொழில்நுட்பம் சம்பந்தமான கேள்விகள், புதுசாக நியூ டெக்னாலஜியாக புது விஷயங்களை வந்து கொண்டு வந்திருப்பாங்க, அது ரொம்ப முக்கியம். தற்போது தற்போது இருக்கக்கூடிய சமூக பொருளாதார பிரச்சனைகள், அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அண்மை நிகழ்வுகளின் தொகுப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது மட்டும் இல்லாமல் யாரை பற்றியாவது நூல்கள் எழுதியிருப்பாங்க, நூல்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். யாராவது நூல் எழுதியிருந்தாங்க அப்படின்னா அது ரொம்ப முக்கியம். அவங்களோட ஆசிரியர் யார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சரிங்களா? இதெல்லாமே முக்கியமான ஒரு நிகழ்வு. சரிங்களா? தமிழ்நாட்டில் ஏதாவது முக்கியமான ஜி டுவெண்ட்டி, ஜி டென் இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்தாலுமே அதுவும் ரொம்ப முக்கியம். சரிங்களா? இந்தியா எது எதுலெல்லாம் பங்கேற்று ஒரு வெற்றி அடையுதோ அது எல்லாமே ரொம்ப முக்கியம். சரிங்களா? இப்போ கூட பிஎஸ்எல்வி P S L V C fifty nine அப்படிங்கிற ஒரு ராக்கெட்டை வந்து நம்ம லான்ச் பண்ணோம். சரிங்களா? யார் கூட? ஐரோப்பா கூட சேர்ந்து நம்ம ஒரு ப்ரோபா த்ரீ அப்படிங்கிற ஒரு ராக்கெட்டை வந்து சூரியனோட வெளிப்புறத்தை ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக ஒரு ராக்கெட்டை லான்ச் பண்ணோம். அதுவும் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் தான் படிக்கணும். சரிங்களா? இப்போ இவ்வளோ ஃபுல்லாக பார்த்துட்டோம். எதனால் அறிவியலை கடைசியாக பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதில் முக்கியமான டாபிக்கள் மட்டும் பார்த்தா போதும். சரிங்களா? அறிவியல். சரிங்களா? அறிவியலில் இப்போ பெருசாக வந்து ஒரு கேள்விகளும் கேட்க போகிற கேட்கறது இல்லை. அறிவியலை வந்து நம்ம மூணாக பிரிப்போம் இல்லையா? இயற்பியல், இயற்பியல், வேதியியல், உயிரியல் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம் இல்லையா? இதில் முக்கியமான டாபிக்ஸ் பார்த்தா போதும். சரிங்களா? பேரண்டத்தின் இயல்புகள், இயற்பியல் அளவுகள், அளவீடுகள், இயக்கவியல் புது அறிவியல் விதிகள், விசை, அழுத்தம் மற்றும் ஆற்றல், அன்றாட வாழ்வில் இயந்திரங்கள், மின்னியல், காந்தவியல், ஒளி, ஒளி வெப்பம் மற்றும் அணுக்கரு இயற்பியல் அடிப்படையிலான கோட்பாடுகள், அதன் பயன்பாடுகள், இதெல்லாமே இதில் வந்துடுது அப்படின்னா இயற்பியல் அப்படிங்கிற டாபிக்ல வந்துடுது. தனிமங்கள், சேர்மங்கள், அமிலங்கள், காரங்கள், உப்பு, பெட்ரோலியம், ஒரு பெட்ரோலியம் பொருட்கள், உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், உலோகவியல் மற்றும் உணவியல் கலப்படங்கள் அப்படிங்கிறது எல்லாமே வேதியியல்ல வந்துடும். சரிங்களா? உயிரினத்தின் முக்கிய கோட்பாடு, உயிரினங்களின் வகைப்பாடு, பரிணாமம், மரபியல், உடலின் ஊட்டச்சத்து, உடல் நலம் மற்றும் சுகாதாரம், மனிதநேயம், சுற்றுப்புற சூழல் அறிவியல், இதெல்லாமே எதில் வந்துடும் அப்படின்னா உயிரியலில் வந்துடும். சரிங்களா? இதில் செலக்டடாக நமக்கு தேவையான டாபிக்ஸ் எல்லாமே இருக்கும். அதாவது ரிப்பீட்டட் கொஸ்டின் இருக்கு இல்லையா? அதாவது குரூப் ஃபோர் மற்றும் குரூப் டூவில் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இருக்கும் இல்லையா? அந்த கொஸ்டின்ஸை வந்து நம்ம பார்த்தோம்னாலே இந்த இயற்பியல், வேதியியல், அறிவியல், உயிரியல் அப்படிங்கிற இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணிடலாம். சரிங்களா? இதில் முக்கியமான டாபிக்ஸ் மட்டும் நம்ம கவர் பண்ணலாம். சரிங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்கான நம்மளோட கம்யூனிட்டியில் வந்து நம்ம வந்து கிளா டெஸ்ட்டு வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி கூட நீங்கள் வந்து அறிவியல் அறிவியல் சார்ந்த கேள்விகள் எல்லாத்தையுமே நீங்கள் இது பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஷார்ட்ஸ் வந்து நம்ம போடுறதுக்கு ரெடி ஆகிட்டோம். சயின்ஸ் சம்மந்தப்பட்ட ஷார்ட்ஸ் எல்லாமே நம்ம ரெகுலராக போடுவோம். அது மூலியமாகவும் நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் வந்து எப்படி படிக்கலாங்கிற ஒரு டைம் ஷெடியூல் வந்து நான் போட்டு தரேன். அதுபடி நீங்கள் படிங்க. அதுக்கான ஒரு பிடிஎஃபையும் நான் சொல்கிறேன், அதை வச்சும் படிங்க. சரிங்களா? இப்போ நம்ம எவ்வளோ இதுலேருந்து எவ்வளோ கொஸ்டின்லாம் கேட்பாங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அது ஒரு தனியாக ஒரு வீடியோவில் பார்ப்போம். சரிங்களா? இவ்வளோ தான் இதில் படிக்க வேண்டியது. சரிங்களா? இதில் இது படித்தாலே வந்து எழுபத்தஞ்சுக்கு எழுபத்தஞ்சு எடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தோன்னா அது கொஞ்சம் டவுட்டு தான். ஆனால் எழுபது வரைக்கும் நம்ம எடுக்கலாம். சரிங்களா? ஸோ எழுபது வரைக்கும் நம்ம எவ்வளோ எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம படிப்போம். சரிங்களா? கரண்ட் அஃபேர் டெய்லி நம்மளோட யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்கு. அதை ஃபாலோ பண்ணி இது பண்ணுங்க. சரிங்களா? நன்றி.